ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்குமான வேறுபாடை தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே செல்லுன்னா மூன்று கட்டமைப்புகளை உடையது. ஒன்று செல் சுவர், மற்றொன்று சைட்டோபிளாசம், மற்றொன்று உட்கரு. சரியா? வெளியில் இருக்கிறது செல் சுவர், உள்ள திரவம் மாதிரி கூழ்மம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதில் தான் நிறையா விஷயங்கள் இருக்கும், நிறையா உறுப்புகள் அதில் தான் இருக்கும். அது பேர் வந்து சைட்டோபிளாசம். அண்ட் இதோட உள்ளர இருக்குது பாருங்கள், இது பேர் தான் உட்கரு. உட்கருவும் சைட்டோபிளாசமும் இணைந்த அமைப்புக்கு பேர் வந்து புரோட்டோபிளாசம். உட்கருவும் சைட்டோபிளாசமும் இணைந்த அமைப்பிற்கு பேர் வந்து புரோட்டோபிளாசம்னு சொல்லுவாங்க. அதே சைட்டோபிளாசம் தனியாக உட்கரு தனியானு நம்ம பிரித்து டிஃபைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது தாவர செல் வந்து அளவில் மிக பெருசு, விலங்கு செல் வந்து அளவில் மிகச் சிறியது. தாவர செல்லுக்கு வந்து செல் சுவர் உண்டு, விலங்கு செல்லுக்கு செல் சுவர் கிடையாது. ஏன் தாவர செல்லுக்கு செல் சுவர் உண்டு அப்படின்னா, தாவரங்கள் ஒரு இடத்துல நிலையாக இருக்கும், அது வந்து வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கணும். அதே மாதிரி விலங்கு செல் வந்து எங்கே வேணாலும் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக நகர்ந்து போக முடியும். அதுக்காக அதோட செல்லு வந்து ரொம்ப மிருதுவாக இருக்கும். அதனால அதுக்கு செல் சுவர் கிடையாது. செல் சவ்வுகள் வந்து இரண்டுக்குமே காணப்படும். செல் சவ்வு வந்து தாவர செல்லுக்கும் உண்டு, விலங்கு செல்லுக்கும் உண்டு. அடுத்து சைட்டோபிளாசத்தில் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். தாவர செல்லுக்கு சைட்டோபிளாசத்தில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா எண்டோபிளாச வலைப்பின்னல், பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா. அதே விலங்கு செல்லுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாச வலைப்பின்னல், அதே மாதிரி சென்ட்ரியோல்கள், ரைபோசோம் அப்படின்னு சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கும்.